ஹலோ, nayantharaவோட ரீசெண்ட் ஐஜி இந்தியா போஸ்ட்டை பார்த்துருப்பீங்க. அதில் அவங்களோட ட்ரெஸ் வந்து ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். ஆனால் அதோட ரேட்டெல்லாம் கேட்டிங்கன்னா நீங்கள் ஆடி போயிடுவீங்க. நயன்தாரா வந்து இதில் ஜுவல்லரி ஒன்று போட்டிருப்பாங்க. என்னடா ஜுவல்லரி காணோம்னு தேடாதீங்க. அந்த ரிங் இருக்கு இல்லையா, அந்த ரிங்கோட ரேட்டை மட்டும் கேட்டு பாருங்கள். அம்மாடி, 1.5 லட்ச ரூபா வெறும் சாதாரண ரிங்கு. அதோட அவங்க ஒரு ஸ்லிப்பர் போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அதோட ரேட் என்னன்னு தெரியுமா? அது அந்த டாலர்ஸில் $895, அதாவது இந்தியனோட மதிப்பில், இந்தியா மதிப்பில் அதோட ரேட்டு 75,000 கிட்ட. அண்ட் அவங்களோட ட்ரெஸ் மட்டும் என்ன சும்மாவாக இருக்கும், அதுவே 1.5 லட்ச ரூபா. ஸோ சிம்பிளாக இருக்கிற அளவுக்கே எவ்வளோ எக்ஸ்பென்சிவாக இருக்குது பாருங்கள். அண்ட் நம்ம சமந்தாவோட இதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க போட்டிருக்க அந்த சர்பண்ட் வாட்சு ரிங்கோட ரேட்லாம் பயங்கரமாக இருக்கும். நான் அதே மாதிரி இன்னொரு போஸ்ட்டும் போட்டிருப்பாங்க. அதுவும் நயன்தாரா யூஸ் பண்ண பிராண்ட்லேருந்து தான் அவங்க வாங்கியிருந்தாங்க. பல்கேரி அப்படிங்கிற ஒரு பிராண்டு. அதோட ரேட் எல்லா ரேட்டுமே இதில் இருக்குது பாருங்கள். நான் சொல்லலை, நீங்களே பாருங்கள், பார்த்து ஷாக் ஆகிடுவீங்க. அண்ட் சமந்தாவோட இந்த ட்ரெஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது என்ன பேண்ட்டு ஜீன்ஸை கிழிச்சு போட்ட மாதிரி தான் இருக்குது. ஆனால் அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 27,000 ரூபாய். ஸோ இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் பார்க்க நம்மளோட சேனல் லைக் பண்ணுங்கள்.